மக்களே, நம்ம இன்னைக்கு ஸ்டார் புளிச்சிக்காய் ஊறுகாய் தான் செய்யப்போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கொஞ்சம் புளிச்சிக்காய் எடுத்திருக்கோம். இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. இதை இனி நம்ம நீட்டாக கழுவி எடுக்கணும். நல்லா நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. இதை இனி சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி முடிச்சாச்சு. லைட்டாக உப்பு போடணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். லைட்டாக உப்பு போடணும். லைட்டாக மிளகாத்தூளும் போடணும். போட்டு மிக்ஸ் பண்ணணும். கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். பொட்டதும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை செவத்ததும் நம்ம எடுத்து வச்ச அந்த ஸ்டார் புளிச்சிக்காவை போட்டு கிண்டி எடுக்கணும். ஸ்டார் புளிச்சிக்காவை போட்டு கிண்டி எடுக்கணும். புளிச்சிக்காய் ஊறுகாய் ரெடி. வாங்க இனி இதை இறக்குவோம். ஸ்டார் புளிச்சிக்காய் செஞ்சு முடிச்சாச்சு. வாங்க டேஸ்ட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்.